2 கொரிந்தியர் 5:17. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. யாருக்கு எழுதுறாரு? இதை வந்து கொரிந்து பட்டணத்துல இருக்கக்கூடிய அந்த சபைக்கு வந்து பவுல் வந்து எழுதுறாரு. அப்ப எழுதும் பொழுது என்ன சொல்றாரு? இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இப்போ இந்த வசனத்தோட மைய கருத்து, அதாவது இந்த வசனம் என்ன சொல்ல வருது அப்படின்னாக்கா, விசுவாசிகளுடைய வாழ்க்கையில கிறிஸ்து வந்து எவ்வாறு ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துகிறார் அப்படின்றத வந்து சொல்லுது. அதாவது கிறிஸ்துவை வந்து தன்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு மாற்றப்படுகிறது, அவங்க வந்து எப்படி வந்து அவங்க எப்படி ஒரு புது சிருஷ்டியா ஆகுறாங்க, இத்தனை காலமா எப்படி இருந்தாங்க, இதுக்கப்புறம் எப்படி வாழ்றாங்க அப்படின்றது தான் அவங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி அந்த கிறிஸ்துவ கிட்ட இருக்கு அப்படின்ற கூட சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவனோட ஒரு உறவுல வந்து விசுவாசிகள் நுழையும் பொழுது அவங்களுக்கு உள்ளாக ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை வந்து இங்க சொல்றாரு. இந்த உறவு வந்து நமக்கு எப்படி வரும், கிறிஸ்துவனுடன் கூடிய ஒரு உறவு வந்து நமக்கு எப்படி வரும் அப்படின்னாக்கா, எனக்கு கிறிஸ்துவ தெரியுங்க, நான் வார வாரம் வந்து சபைக்கு போவேன், நான் வேதம் வாசிப்பேன் அப்படின்றதுனால நமக்கு வந்து கிறிஸ்துவ கூட ஒரு உறவு உருவாகாது. எப்போ நம்ம கிறிஸ்துவோட ஒரு உறவுல இருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம கிறிஸ்துவை நம்முடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக சிலுவையில வந்து பலியானார் என்பதை நாம வந்து ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அவருடைய சித்தத்திற்கு ஒப்படைப்பதன் மூலம் தான் நம்ம வந்து அவரோட ஒரு உறவுல வந்து இணைகிறோம் இல்லையா? அதுக்கப்புறமா தான் அது நிமித்தமாக சபைக்கு போறோம், வேதம் வாசிக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், நம்ம ரட்சிக்கப்படுறோம். அவர் நமக்காக பட்ட பாடுகளை எல்லாம் வந்து அவர் எனக்காக மரித்தார் அப்படின்றத நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு நம்ம என்ன பண்றோம், அவரை நம்மளுடைய ஆண்டவராகவும் ரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் அவருடைய சித்தத்திற்கு நம்முடைய வாழ்க்கையை வந்து ஒப்பு கொடுக்குறோம் பாத்தீங்களா? அப்பதான் நம்ம வந்து கிறிஸ்துவ கூட ஒரு உறவுல வந்து நம்ம இருக்கிறோம். அப்ப கிறிஸ்துவுக்குள் இருந்தால், கிறிஸ்துவுக்குள் இருப்பது என்றால் என்ன? இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின இருக்கு இல்லையா? அப்ப கிறிஸ்துவுக்குள் இருப்பது என்றால் என்ன? நமக்குள்ளாக ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், அவரோடு இருக்கக்கூடிய அந்த உறவை தான் அவர் வந்து சொல்றாரு. பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்னும் பொழுது இங்க வந்து பவுல் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம பழைய வாழ்க்கை எல்லாமே வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கை வந்து இதுக்கப்புறம் இல்ல, இனிமே நம்ம வந்து ஒரு புது சிருஷ்டியா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதுங்க இல்லையா? இங்கிலீஷ்ல வந்து எப்படி போட்டிருக்கு அப்படின்னா இதே வசனம், Therefore, if anyone is in Christ, he is a new creation. The old things have passed away. Behold, all things have become new அப்படின்றது நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல. அப்ப the old things have passed away, passed away அப்படின்னாக்கா இறந்து போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதாவது என்னுடைய பழைய வாழ்க்கை, அதாவது என்னுடைய பழைய நான் வந்து இறந்து போயிட்டேன், அதை தான் வந்து பவுல் அப்படி சொல்ல வர்றாரு. நான் இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்தேன் இல்லையா, அந்த வாழ்க்கை, நான் இத்தனை வருஷமா இருந்தேன்ல இந்த பூமியில, நான் வந்து இறந்து போயிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த வாழ்க்கை வந்து என்னுடையது இல்ல, இது வந்து கிறிஸ்து எனக்குள்ள வந்து வாழ்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது வந்து கலாத்தியர்ல பவுல் சொல்லும் போது கலாத்தியர் 2:20 கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். பவுல் என்ன சொல்றாரு?
ஆமா, நான் வந்து சிலுவையில் அறையப்பட்டேன். அதாவது கிறிஸ்து எப்போ சிலுவையில் அறையப்பட்டாரோ அப்பொழுதும் நம்மளும் அவரோடு கூட வந்து என்ன பண்றோம், அறையப்படுகிறோம். நம்ம கிறிஸ்துவ விசுவாசிக்கும் பொழுது அவர் எனக்காக சிலுவையில் அறையப்பட்டார் என்று நம்ம விசுவாசிக்கும் பொழுது நாமளும் கிறிஸ்துவுடனே கூட என்ன பண்றோம், சிலுவையில் அறையப்படுகிறோம். ஆனாலும் என்ன பண்றோம், நம்ம பிழைத்திருக்கிறோம். நாம் பிழைத்திருக்கவில்லை. நம்ம அந்த கிறிஸ்துவுடன் கூட சிலுவையில் நம்ம அறையப்படும் போது என்ன ஆகிறோம், நாம் இறந்து விடுகிறோம். இறந்து விட்டு மறுபடியும் இயேசு உயிர்ப்பித்து வராரு பார்த்தீங்களா, அந்த மூணாவது நாள். அப்போ நம்மளும் என்ன பண்றோம், அதே போல ஒரு புது சிருஷ்டியா உயிர்ப்பிக்கிறோம். ஆனா இப்போ அந்த உயிர் தெழுந்தது யாரு? நான் இல்ல, நான் வந்து இறந்து போயிட்டேன். இப்போ நான் உயிர் தெழுந்தது யாரு? எனக்குள்ளாக யாரு வாழ்றா? இயேசு கிறிஸ்து என்பவர் மூலியமா இந்த சரீரத்துல நான் வாழ்றேன். அப்ப இத்தனை வருஷமா என்கிட்ட இருந்த அந்த பிஹேவியர், அந்த ஆட்டிடியூட், என்னுடைய வாழ்க்கை எல்லாமே இப்போ நான் வாழ்ந்தது அப்படின்றது வந்து எதுவுமே எனக்கு உரியதில்லை. இப்போ யார் எனக்குள்ளாக இருந்து வாழ போறா? இயேசு கிறிஸ்து எனக்காக வாழ போறார். இனிமே நான் வாழக்கூடிய வாழ்க்கை வந்து என்னுடைய வாழ்க்கை அல்ல, அது இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை என்பதுதான் வந்து பவுல் வந்து இங்க சொல்றாரு. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இப்பொழுது நான் மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பின் நிமித்தமாக தான் நான் இப்போ வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கிறேன், பிழைத்திருக்கிறேன். இனிமே எனக்குள்ளாக யார் வாழ்றா? இயேசு கிறிஸ்து தான் எனக்குள்ளாக வாழ்கிறார். இனிமே நான் வந்து வாழல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பவுல் என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா எப்படி இருக்க வேண்டுமா? கிறிஸ்துவுடனே கூட அவன் சிலுவையில் அறையப்பட்டு அவன் மரித்து ஒரு புது சிருஷ்டியாய் என்ன பண்ணுமா, கிறிஸ்துவுக்குள்ளாக எழுந்து கிறிஸ்துவுக்காக வாழ்கிறவனாய் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு பவுல். நம்ம எதுக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இந்த பழைய வாழ்க்கை எனக்கு வேண்டாம், நான் கிறிஸ்துவுக்காக வாழப்போகிறேன் என்பதை ஒரு காட்டும் விதமாக தான் நம்ம என்ன பண்றோம், ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தருக்கென்று அதுக்கப்புறம் நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கர்த்தர் யாருன்னு தெரியாது, அதனால நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டோம். ஆனா இதுக்கப்புறம் இயேசு எனக்காக ஒருத்தர் மரித்தாரு, எனக்குன்ட்டு ஒரு கடவுள் என் அன்பு கூறத்துக்குன்னு இருக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச பிறகு என்ன பண்றோம், நம்ம அவருக்காக வாழணும், அவருடைய சித்தத்தின்படி வாழணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துதான் நம்ம என்ன பண்றோம், ஞானஸ்தானம் எடுக்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம ஞானஸ்தானம் எடுத்த பிறகு கூட என் வாழ்க்கை இது, என் இஷ்டத்துக்கு நான் வாழ்வேன், என் சித்தம், எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னாக்கா புதிதாக நம்ம வந்து ஒரு புது சிருஷ்டியா நம்ம ஆகலை, இன்னும் நம்ம வந்து இன்னும் அதை வந்து சரியா புரிஞ்சிக்கல, ஞானஸ்தானம் அப்படின்ற அந்த கான்செப்ட் வந்து சரியா புரிஞ்சிக்கல அப்படின்ட்டு அர்த்தம். இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி வாழ்ந்தோம் அப்படின்றத வந்து தேவன் நம்ம இடத்துல கேட்கறது கிடையாது. அதை பத்தி தேவன் வந்து நினைவு கூறுறதும் கிடையாது. நம்ம ஒன்ஸ் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு அவர் இடத்துல மன்னிப்பு கேட்டவுடனே அவர் என்ன பண்றாரு, எல்லாவற்றையும் மறந்து விட்டு நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அவர் வந்து தருகிறார். அந்த புதிய வாழ்க்கையில என்ன பண்றாரு, அவரு கிறிஸ்துவ வந்து நமக்கென்று கொடுக்கிறார். அப்ப வந்து கிறிஸ்து நமக்குள்ள இருந்து கிறிஸ்து நமக்குள்ள வாழ்வது போன்றுதான் நம்மளுடைய புதுசா பிறக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்ன் அகெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம மறுபடியும் பிறந்து வாழக்கூடிய வாழ்க்கை யாருடையது? இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம என்றைக்கு ஞானஸ்தானம் எடுத்தோமோ அன்றைக்கே முடிந்து விட்டது. இத்தனை வருஷ காலம் நீ எப்படி வாழ்ந்த அது அப்பவே உனக்கு முடிஞ்சிருச்சு. இனிமே நீ வாழ போற வாழ்க்கை வந்து கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை, அது கிறிஸ்துவோட வாழ்க்கை அப்படின்னும் போது நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்ம எப்படி யோசிக்கணும், கிறிஸ்து இப்போ இதை பண்றாரு அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கணும். இப்ப கிறிஸ்து இதை பண்ணுவாரா? நீ இப்போ இங்க ஒரு காரியம் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா இந்த காரியத்தை கிறிஸ்து பண்ணுவாரா, இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை பண்ணுவாரா, இப்பேற்பட்ட வார்த்தையை இயேசு கிறிஸ்து பேசுவாரா, இப்படி அவர் நடந்து கொள்வாரா அப்படின்ட்டு நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே அப்படி யோசிக்க வேண்டியதா இருக்கணும். இதை வந்து நம்மளுடைய கர்த்தர் பண்ணுவாரா, இதை நம்மளுடைய கர்த்தர் விரும்புவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் நம்ம எப்படி யோசிக்க வேண்டும். ஏன்னா நமக்குள்ளாக யார் இருக்கிறா? இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்போ நம்ம அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அவர் இப்படி செய்வாரா, அவர் இப்படி நடந்து கொள்வாரா, அவர் இப்படி ட்ரெஸ் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் எப்படி யோசிப்பாரோ அது போலதான் நாமளும் என்ன பண்ணணும், யோசிக்கணும்.